Chennai நந்தனம் அரசு கலை அறிவியல் கல்லூரியிலிருந்து சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை எடுத்துச் செல்லும் பணிகள் துவங்கியுள்ளன. இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் முத்துக்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முத்துக்குமார், தற்போது சைதாப்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளுக்கு வாக்குச்சா வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எடுத்து செல்லப்பட இருக்கின்றன. தற்போது அங்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட இருக்கின்றன? சைதாப்பேட்டை தொகுதியில் எத்தனை வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன? அங்கு எந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் அது குறித்தான கள விவரங்கள் குறித்தும் விரிவாக பதிவு செய்யுங்கள்.
நாளை நாடாளுமன்ற தேர்தல் என்பது நடைபெற இருக்கிற நிலையில் தற்பொழுது Chennai சைதாப்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட அந்த வாக்குச்சாவடிகளுக்கு தற்பொழுது அந்த வாக்கு எண்ணும் அந்த மின்னணு அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் என்பது தற்பொழுது எடுத்து செல்லப்பட இருக்கிறது. அந்த நேரலை காட்சி தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நாளை நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் Chennai யை பொறுத்த வரைக்குமே மத்திய Chennai, தென் Chennai மற்றும் வட Chennai என மூன்று தொகுதிகளில் இந்த நடைபெற இருக்கிறது. குறிப்பாக Chennai மாவட்டத்திற்கு உட்பட்ட மொத்தம் பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில் மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் என்பது இருக்கிறது. இந்த வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு அந்த மின்னணு வாக்கு இயந்திரங்களை எடுத்து செல்லக்கூடிய இந்த பணி என்பது காலை முதல் நடைபெற்று வருகிறது. அந்த பதினாறு சட்டமன்ற தொகுதியிலுமே துப்பாக்கி ஏந்திய போலீசுடன் லாரியில் அந்த மின்னணு இயந்திரங்கள் என்பது எடுத்து செல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுது Chennai சைதாப்பேட்டை, அதாவது தென் Chennai நாடாளுமன்ற தொகுதியில் வரக்கூடிய Chennai சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த தொகுதி பகுதிகளுக்கு தற்பொழுது இந்த வாக்குச்சாவடிகள் வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்கு இயந்திரங்கள் என்பதை எடுத்து செல்லக்கூடிய அந்த பணி என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக Chennai நந்தனத்தில் இருக்கக்கூடிய ஆடவர் அரசு கலைக்கல்லூரியிலிருந்து இந்த மின்னணு வாக்கு இயந்திரங்கள் என்பது எடுத்து செல்லப்படுகிறது. அந்த காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சொல்லவென்றால் இந்த பகுதியை பொறுத்தவரை சற்று நேரத்திற்கு முன்பாக தான் மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எந்தெந்த பகுதி எடுத்து செல்லப்படுகிறார் என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அது மட்டுமல்லாமல் இந்த VVPAT இயந்திரத்தோட மற்ற அந்த தேர்தலுக்கு தேவையான அந்த பொருட்களும் தற்பொழுது எடுத்து செல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்த சைதாப்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட இருநூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குச்சாவடிகளுக்கு பத்தொன்பது லாரிகளில் இந்த கலைக்கல்லூரியிலிருந்து எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. துப்பாக்கி அந்த போலீஸ் மற்றும் தேர்தல் அதிகாரிகளுடன் ஒவ்வொரு அந்த லாரிகளிலும் தற்பொழுது கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. அந்த காட்சி பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே காவல்துறை அதிகாரிகள் தொடர்ந்து பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். நாளை இந்த தேர்தல் என்பது நடைபெற இருக்கின்ற நிலையில் மூன்று தொகுதிகளுக்கும் தற்போது காலை முதலிருந்தே இந்த இந்த மின்னணு இயந்திரங்கள் என்பது எடுத்து செல்லக்கூடிய அந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்று மாலைக்குள் இந்த பணிகள் அனைத்தும் முழுமையாக முடிந்துவிடும் என சற்று நேரத்திற்கு முன்பாக தான் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். தற்பொழுது அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. அந்த வாக்குச்சாவடிகளுக்கு தற்பொழுது பாதுகாப்பு பணியில் காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். அங்கு சிசிடிவி கேமராக்களும் பொருத்தப்பட்டு தொடர்ச்சியாக வாகனங்கள் செல்லக்கூடிய பகுதியில் காவல்துறை வாகனங்களும் சென்று கொண்டிருக்கிறது. இதுபோலதான் கிட்டத்தட்ட பதினாறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இது போன்றுதான் தொடர்ந்து காவல்துறை, அதாவது துப்பாக்கி ஏந்திய போலீசுடன் தற்பொழுது பாதுகாப்பான முறையில் எடுத்து செல்லப்பட்டு வருகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த சைதாப்பேட்டை தொகுதிக்குள் உட்பட்ட அனைத்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குச்சாவடிகளுக்கும் இங்கிருந்து கொண்டு செல்லப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது அதற்கான பணிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி முத்துக்குமார்.